பரம்பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையோருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். அதாவது பகுதி 39, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது கடந்த பதிவுகளில் சூரிய தியானம் பற்றி கூறியிருந்தேன். அதே சூரிய தியானத்தை பற்றி மேலும் கூற இருக்கின்றேன். அதாவது உடலில் சுத்தமான அனல் வெளிப்படும் போது ஒரு சில மாற்றங்கள் உடலில் நிகழ்வது இயல்பானது. அது எல்லாமே ஆரம்ப படிநிலைதான். அதவே முழுமையாக நம்பி ஏமாந்து கற்பனைகளில் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக உணவை எடுத்து அந்த சுத்த அனலை விரயம் பண்ணாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு ஒரு சிலர் அந்த சுத்த அனல் வெளிப்பட்டவுடன் என்ன செய்வார்கள் என்றால் பல ஊர்கள், பல கோயில்கள் என சுற்ற ஆரம்பித்து விடுவார்கள். சிலர் என்ன பண்ணுவார்கள் என்றால் அன்னதானம் போடுகிறேன் என்று 200 பேர் 300 பேருக்கு சமையல் செய்து ஒரு ஆளாக நின்று கடுமையாக அந்த சுத்த அனலை விரயம் செய்து சிலர் அன்னதானம் போடுகிறேன் என்று சமைத்து அந்த உடலை வீணடிப்பார்கள். ஒரு சிலர் அலைவார்கள். நிறைய அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் சம்பந்தப்பட்ட பணிகளை மட்டுமே செய்வார்கள். ஒரு சிலர் கத்தி கத்தி உரையாடி மைக்கில் பேசுறது, சத்தமாக பேசுவது, அதாவது ஒரு பிறருடைய குறைகளை குற்றங்களை சத்தமாக உரையாடி அந்த சுவாசத்தை நஷ்டமாக்கி கொண்டிருப்பார்கள். அது அவர்களுக்கே தெரியாது இது சுத்த அனல் விரயமாகி கொண்டிருக்கிறது என்று. ஆகவே ஆன்மீகத்துல இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த உடலில் சுத்த உஷ்ணம் வெளியேற ஆரம்பித்து விட்டால் வாழ்நாட்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு 100 வயது வரை இருக்கலாம், ஒரு சிலருக்கு 90 வயது, ஒரு சிலருக்கு 80, இப்படி வயது கணக்கு இருக்கும். அதை இளம் வயதிலேயே 40-50 வயதுக்குள்ளேயே அதிகமாக உரையாடி, அதிகமாக கோபப்பட்டு, அதிகமாக சம்பாதிக்கிறேன் என்று உடல் உழைப்பை அதிகமாக கொடுத்து தேவைக்கு மீறி அளவுக்கு மீறின உழைப்புகளில் தன் உடலை சக்தியை இழந்து அவர்கள் சுத்த அனலை விரயம் செய்து 70 வயது 80 வயதுக்குள் 70 வயதுக்குள்ளேயே நோய் நொடிகளாக தன் உடலை பாழ்படுத்தி விடுவார்கள். ஆகவே இதையெல்லாம் தவிர்க்க தான் நல்ல ஆசிரியரை அணுகி சுத்த அனலை விரயம் பண்ணாமல் தனக்குள்ளே அதை எப்படி பல மடங்கு அதிகரிக்க வேண்டும் என்று அறிந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் உண்மையான இறை வழிபாடு, உடலை காக்கும் நல்ல கல்வி அறிவு ஆகும். ஆகவே உடல் நலமுடன் இருந்தால்தான் இறை வாழ்க்கையில் பயணம் செய்ய முடியும். முதலில் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், உள்ளுறுப்புகள் நல்லபடியாக இயங்க வேண்டும், அதுக்குண்டான உணவுகளை எடுக்க வேண்டும். அதன் பிறகுதான், தெளிவு அடைந்த பிறகுதான் மற்ற இறை வாழ்க்கையில் நுழைந்தால் எளிமையாக இருக்கும். இல்லைனால் மன போராட்டங்கள், கோபங்கள், மனக்கசப்பு இதெல்லாம் வருவது இயல்பாகிவிடும், ஏமாற்றங்களும் வருவது இயல்பாகிவிடும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நல்லோர் ஆசிரியரை அணுகி நல்ல கல்வியை கற்று எல்லாரும் தெளிவடைய வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.